தற்போது கிடைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கிய செய்தி, NLC நிர்வாகத்துக்கும் ஒப்பந்த தொழிலாளர்களுக்கும் இடையிலான பிரச்சினைக்கு தீர்வு காண உயர்மட்ட குழு ஒன்றை அமைக்க வேண்டும் என உயர்நீதிமன்றம் வலியுறுத்தி இருக்கிறது. 6 மாதங்களில் உயர்மட்ட குழுவை அமைக்க மத்திய அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அதனை முக்கிய செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டு இருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக எமது செய்தியாளர் செந்தில்குட்டி இணைகிறார். செந்தில்குட்டி, விவரங்களை வழங்கலாம்.
பணி நிரந்தரம் உள்ளிட்ட 16 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி NLC ஒப்பந்த தொழிலாளர் சங்கத்தின் சார்பில் வேலை நிறுத்த போராட்டத்துக்கு வந்து அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. இதை எதிர்த்து NLC நிர்வாகத்தின் சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. அதில் வந்து சட்டவிரோத போராட்டத்திற்கு தடை விதிக்க வேண்டும் என கோரிக்கை வைக்கப்பட்டிருந்தது. இந்த வழக்கு வந்து நீதிபதி செந்தில்குமார் முன்பாக விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. அப்போது நிர்வாகத்துக்கும் தொழிலாளருக்கும் இடையான பிரச்சனை தொடர்பான வழக்கினை விசாரிக்க தீர்ப்பாயம் மற்றும் தொழிலாளர் நல நீதிமன்றங்கள் இருக்கும் பொழுது வேலை நிறுத்தத்திற்கு தடை விதிக்க கோரி நேரடியாக உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்படும் மனுவை விசாரிக்க முடியாது என்று நீதிபதி தெரிவித்திருக்கிறார். இந்த விவகாரம் தொடர்பாக மத்திய தொழில் தீர்ப்பாயத்தில் வந்து நிலுவையில் உள்ள வழக்கை விரைந்து விசாரித்து முடிக்க வேண்டும் என்று உத்தரவிட்ட நீதிபதி, நீண்ட காலமாக நிலுவையில் உள்ள NLC நிர்வாகம் மற்றும் ஒப்பந்த தொழிலாளர்களிடையான பிரச்சனைக்கு தீர்வு காணும் வகையில் 6 மாதங்களில் உயர்மட்ட குழு ஒன்றை அமைக்க வேண்டும் என்று மத்திய அரசுக்கு ஒரு உத்தரவையும் இந்த வழக்கில் பிறப்பித்திருக்கிறார். அந்த குழுவில் மத்திய தொழிலாளர் நலத்துறை மற்றும் நிலக்கரி அமைச்சகத்தைச் சேர்ந்த அதிகாரிகள் இடம்பெற வேண்டும் என்றும் அந்த உத்தரவில் குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் NLC துணை பொது மேலாளர், கடலூர் மாவட்ட ஆட்சியர் மற்றும் அங்கீகரிக்கப்பட்ட மற்றும் பதிவு செய்யப்பட்ட தொழிற்சங்க பிரதிநிதிகள் இடம்பெற வேண்டும் என்றும் நீதிபதி வந்து உத்தரவில் தெரிவித்திருக்கிறார். நிலுவையில் உள்ள அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண உத்தரவிட்டு NLC நிர்வாகம் தாக்கல் செய்திருந்த இந்த வழக்கை வந்து முடித்து வைத்து நீதிபதி செந்தில்குமார் வந்து இந்த வழக்கை முடித்து வைத்திருக்கிறார்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி செந்தில்குட்டி. 6 மாதங்களில் உயர்மட்ட குழுவை அமைத்திட சென்னை உயர்நீதிமன்றம் மத்திய அரசுக்கு வலியுறுத்தி இருக்கிறது. NLC நிர்வாகத்துக்கும் ஒப்பந்த தொழிலாளர்களுக்கும் இடையிலான பிரச்சினைக்கு தீர்வு காண உயர்மட்ட குழு அமைக்க வேண்டும் என சென்னை உயர்நீதிமன்றம் மத்திய அரசுக்கு உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. 6 மாதங்களில் உயர்மட்ட குழுவை அமைக்க மத்திய அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அதனை அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டு இருக்கிறோம். ஒப்பந்த தொழிலாளர்கள் சங்கம் அழைப்பு விடுத்த வேலைநிறுத்த போராட்டத்துக்கு தடை கோரி NLC நிறுவனம் மனு அளித்திருக்கிறது.